தக தகவென ஜொலிக்குதம்மா தீக்குழிதா பாரு, நீ போட்டு வெச்ச படையலுக்கு பூக்குழிடு வேறு. தக தகவென ஜொலிக்குதம்மா தீக்குழிதா பாரு, நீ போட்டு வெச்ச படையலுக்கு பூக்குழிடு வேறு. கையிலே மஞ்சள் காப்பு கைப்பிடியாய் வேப்பம் கொத்து, எலுமிச்ச கனி இருக்க வேறு என்ன வேத வாக்கு. கையிலே மஞ்சள் காப்பு கைப்பிடியாய் வேப்பம் கொத்து, எலுமிச்ச கனி இருக்க வேறு என்ன வேத வாக்கு. தக தகவென அம்மா தக தகவென தாயே, தக தகவென ஜொலிக்குதம்மா தீக்குழிதா பாரு, நீ போட்டு வெச்ச படையலுக்கு பூக்குழிடு வேறு. தக தகவென ஜொலிக்குதம்மா தீக்குழிதா பாரு, நீ போட்டு வெச்ச படையலுக்கு பூக்குழிடு வேறு. ஓம் சக்தி. பண்டாரம் கண் சிவக்க பாண்டவர்கள் வாழ் பிடிக்க அருளாடி மருளாடி திரௌபதியும் வராரா. மேனி சீர்த்தபடி வேத மந்திரம் முழங்க பூங்கரகம் எடுத்தபடி அடி எடுத்து வராரா. கனி வெட்டப்பட்ட கத்தி நான்கு திசைக்கு காவு வெட்டி சூர தேங்க போக்கு திருஷ்டி செய்வினைகள் அழிக்கும் சக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி கோவிந்தா உலக கத்தி பஞ்சபூதம் தலைவணங்க கரகம் உருவில் வரானா. மஞ்சள் சேர கட்டி வரானா, கூந்தல் விரித்தபடி வரானா, அரக்கன் தலை எடுக்க வரானா, பிள்ளை மனம் குளிர தீ குளிக்கு வரானா. தக தகவென அம்மா தக தகவென தாயே.